இந்த பள்ளிக்கூடங்களுக்கு குழந்தைகள் அனுப்புறார்களே அதுல ಜಾஸ்தியா நடக்கிறது பள்ளிக்கூடங்களுக்கு கல்வி அவசியம் என்று கருதி கொண்டு பெண்களை நம்ம படிக்க அனுப்புறோம் ஆ எம்ஏ பட்டம் வாங்க போகுது பிஏ வாங்க போகுது எம் காம் படி கிதாக்கும் எம் பிஏ படி சொல்லி பெருமையோடு என்ன செய்கிறோம் நம்முடைய பிள்ளைகளை கல்வி கூடங்களுக்கு அனுப்புறோம் கல்வி அவசியம் அது மர்க்கல ஆனால் கல்வி வந்து எந்த லச்சனத்தில் இங்கே இருக்கிறது பாருங்க எப்படி இருக்கிறது கல்வியை மட்டும் கத்துக்கிட்டு வர்ற மாதிரி இருக்குதா இல்ல கல்வி கற்க போனால் கல்வி கத்துக் கொடுக்கிற ஆசிரியர்கள் அதிகமான பேர் காமுகர்களாக இருக்கறிவித்தவன் இறைவனாவான் இஸ்லாத்துல கிடையாது எழுத்து அறிவித்தவன் கடவுள் சொல்லி இந்து மதத்தில் சொல்லுவாங்க அந்த மாதிரி பாரம்பரியத்தில் வந்ததா கொள்ளக்கூடியவன் இந்த மாணவிகளை நோட்டம் விட்டு ஏமாற்றி பல வகையில் அவங்களை பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கி ஒரு தடவை பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கும் போது செல்போன்ல படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அதையே திருப்பி திருப்பி செய்வதும் அதை காட்டி கூட பல பெயர்களை சேர்த்து கொண்டு அந்த பெண்களை சீரழிப்பதும் முந்தா நாள் கூட வேலூர் கமிஷனர் ஆபீஸ்ல போய் மூணு பொம்பளைங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க எங்களை படம் எடுத்து வச்சுக்கிட்டு தப்பு பண்ணிட்டா அப்புறம் படம் எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் திருப்பி திருப்பி என்ன செய்யறான் அவர்களை வந்து பல ஆண்களுக்கு விருந்தாக ஆக்கி அவங்களுக்கு ஒரு ஒரு அளவுக்கு மேல போனவனே கம்ப்ளைண்ட் கொடுத்தவன தேடி தெரியுறாங்க பிடிக்க முடியல அது ஒரு விஷயம் அது என்ன பேஸ்புக் தொடர்பு அப்ப இந்த பேஸ்புக் சொல்லி ஏமாத்திக்கிட்டு திரிகிறான் அப்ப மிஸ்கால் கொடுத்து வாங்க சொல்றான் போயிடுறாய் பாட்டுக்கு அப்ப சக மாணவர்கள் கோ எஜுகேஷன் வச்சுக்கிட்டு என்ன செய்யறான் ஆணும் பெண்ணு கலந்து படிக்கணுங்கிறான் கலந்து படிச்சு படிக்காவ செய்யறான் நீ பார்த்தாலே தெரியும் ஆணும் பெண்ணு சேர்ந்து படிக்க வச்சிங்கன்னா இந்த ஆம்பளை பசங்கள்லாம் படிக்கிறானா இல்ல எந்த வருஷத்துலயாவது ஒரே வருஷம் போன வருஷம் மட்டும் ஒரு பையன் முதல்ல வந்தான் எந்த வருஷத்துலயாவது பிளஸ் டூ புள்ளியோ பத்தாம் வகுப்புலயோ ஆம்பளை பிள்ளைங்க பஸ்டா வந்தானா ரெண்டாவது வந்தானா மூணாவது வந்திருக்கிறானா பத்து இடத்துல வர வரமாட்டேங்கிறான் ஏன் வர வரமாட்டேங்கிறான் ஆம்பளை புள்ள படிக்க மாட்டான் உங்களோட சேர்த்து வச்சா படிக்க மாட்டான் பொம்புளையோட சேர்த்து உட்கார அவனை தனியா வச்சு பாருங்க படிப்பான் ஆம்பளை பிள்ளைய கூட பொம்புளையோட உட்கார வச்சிங்க சொன்னா அதுல எப்படி உட்கார வைக்கிறான்

இந்த சானியா மிஸ் சாந்தி ஒருத்தி வந்து விளையாடுவா என்ன விளையாடு டென்னிஸ் அது டென்னிஸ் விளையாடுறா ஆம்பளையும் விளையாடுறான் ஆம்பளை எப்படி ட்ரெஸ் போட்டு போட்டு பாருங்க ஊர் விளையாட்டு ஆம்பளை விளையாடுறா முக்கா டவுசர் போட்டு முழங்கால் வரைக்கும் டவுசர் போட்டு விளையாடுறான் பொம்பளை விளையாடுறா அவர் குதிச்சாண்டா சட்டி தெரியுது என்னங்கடா இது என்ன என்ன விளங்கிருக்கிறீங்க அப்ப பெண்களை போக பொருளாக காட்டுறீங்களா இல்லையா அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலைமை கல்விக்கூடத்தில் இருக்குதா இல்லையா அது போக இன்னொரு முக்கியமானது விளங்கிருங்க எல்லா வேண்டும் எல்லா வேண்டும் பெண்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் பருவ வயசு எப்ப அடைகிறார்களோ அந்த வரைக்கும் நெருப்புல கண்காணிக்க வேண்டும் அந்த பருவம் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய பருவம் இந்த பதிமூணுல இருந்து வரக்கூடிய உடல் ஏற்பட மாற்றங்கள் வரும் பல வித்தியாசங்களை காண்பார்கள் அப்ப பலவிதமான ஒரு குழப்பம் ஏன் இப்படி வருது என்ன குழம்பி கொண்டிருக்க கூடிய ஒரு பருவம் அது அந்த பருவத்தில் கேர்ஃபுல்லா கவனமாக கண்காணிக்க தவறினால் எந்த பொம்பளையும் சீரழிஞ்சு போயிருவா தொழுற பொம்பளையா இருப்பா தகச்சத்தான் தொழுவா குரான்லாம் ஓதுவா ஆனால் நீங்க வீட்டில் என்ன செய்வீங்க உங்க மகளை எப்படி கூப்பிடுவீங்க வாடி போடி அப்படி இப்படி என்ன செய்வீங்க அப்படி தான் கூப்பிடுவீங்க அப்படியே கொஞ்சம் கிட்ட இருக்க மாட்டீங்க அது கொஞ்ச வயசு மூணு வயசு நாலு வயசுல கொஞ்சம் அப்ப இந்த மாதிரி பேச்சையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ஒரு பெண்ணு ஒரு ஆம்பளை என்ன செய்வாங்க பார்த்துட்டு அவன் கண்ணு எப்படி இருக்கு தெரியுமா அவன் மூக்கு இப்படி இருக்கு தெரியுமா உன் கண்ணா எப்படி இருக்கு தெரியுமா பானா அவளுக்கு பயங்கர டிஃபரெண்டா இருக்கும் நம்ம அம்மா வந்து போடி வாடி திட்டுறா இவன் பேசுறது ரொம்ப இன்பமா இருக்கே இதுலயே அமைஞ்சர் வாய் இதான் பொம்பளை இந்த பொம்பளை என்னது இந்த மாதிரி இந்த சின்ன வயசு பிள்ளைகளை வந்து அவன் புகழ்ந்து பாராட்டி ஏதாவது சொல்லிட்டான்னு சொன்னா ஒரு ஆம்புல அவளை வர்ணிச்சான் வைங்க முதல்ல கண்ணு மூக்குமா அப்புறம் எல்லை மீறி எல்லாத்தையும் பேச ஆரம்பிப்பான் கடைசியில் என்ன வாயிரு நாசமா போயிரும் அப்ப நீங்க இந்த பெண்களுடைய தன்மை வந்து எவன் ஒருத்த முதல்ல அவன் அழகா இருக்கின்ற அவசியம் கிடையாது நல்லவனா இருக்கின்ற அவசியம் கிடையாது சம்பாதிக்கிறவனா இருக்கின்ற அவசியம் கிடையாது ஏதோ ஒண்ணு அவளுக்கு பிடிச்சி போயிடும் பிடிச்சிச்சின்னு சொன்னா அவ்வளவுதான் மேட்டர் அதுக்கு அப்புறம் வந்து அம்மா சரி ஆத்தா சரி போய் கோயில்ல போய் தாலி கட்டுறது கூட போற ரெடி ஆகி போயிருவான் போய்கிட்டு இருக்கிறான் ஏன் அவருக்கு சில எல்லாமே ரெண்டாம் பட்சம் ஃபர்ஸ்ட் ஒரு இடம் காலியா வச்சிருப்பாவ அந்த வயசுல ஃபர்ஸ்ட் இடம் காலி அது எவனாவது ஒருத்தனுக்கு கொடுக்கறதா வச்சிருப்பா அதனால நீங்க பாக்குறீங்க கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தனா பொம்பளை என்ன ஆகுறா உமா மறந்துடுறா பாப்பா மறந்துடுறா ஊரை மறந்துடுறா அந்த பக்கமே சார்ந்து நிக்கிறா கல்யாணம் பண்ணி நடக்குது ஆம்பளை இப்படி இருக்க மாட்டேங்கிறான் ஆம்பளைக்கு உமா வேணும் பாப்பா வேணும் இங்க இருந்துக்கிறான் நீங்க தாய் சந்தையெல்லாம் விட்டுட்டு போய் ஒரு பெண்ணுக்கு ஏன் இருக்க முடிகிறது அதான் பெண்ணு அப்ப நம்ம நம்ம குடும்ப வாழ்க்கை நமக்கு என்ன காட்டுகிறது பெண்கள் வந்து ஒரு ஏமாந்துட்டாங்கன்னு ஏமாந்துட்டாங்க அதோட முடிந்தது தாயாலையும் தடுக்க இயலாது தந்தையால தடுக்க இயலாது பயான்ல தடுக்க இயலாது அவ காலில் விழுந்து கெஞ்சினாலும் தடுக்க இயலாது இஸ்லாமிய புராணத்தை காட்டிக்கு சொன்னாலும் அவளை மாத்த இயலாது நான் இவனோட தான் போவேன் அவன் குடிகாரனா இருந்தாலும் சரி அப்படி போய் சீரழிஞ்சு நாசமாக போன கேஸ் நிறைய அவர் தாய் தகப்பன்னு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சால் நம்ம பாக்குற மாதிரி அவன் பாப்பா நம்ம என்ன பார்ப்போம் இவன் கோத்திரம் என்ன குளம் என்ன அவன் யார் அண்ணன் யார் தம்பி யாரு குடியாருன்னா இவன் கல்லப்பண்ணா அப்படி இப்படி என்ன ஒன்னு ஒன்னையும் பார்ப்போம் சம்பாதிப்பானா அவன் அப்ப யாரா ஆத்தா யாராடியா எல்லாத்தையும் பார்ப்போம் இவளுக்கு என்ன தெரியும் ஒண்ணும் தெரியாது இவள் ஐசி வச்சு பாருங்க அது மட்டும் தான் தெரியும் அப்ப இந்த மாதிரியான ஒரு நிலை இருக்கும் பொழுது நீங்கள் உங்கள் புதல்விகளை வந்து பள்ளிக்கூடம் பிளஸ் டூ வரைக்கும் படிச்சிருச்சா அதுக்கப்புறம் பெண்கள் மட்டும் படிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் படிக்க வையுங்கள் இந்த கலந்து படிக்கிறதுக்கு நீங்க அனுப்பினால் எந்த குடும்பத்தில் இருந்தாலும் எவனாலையும் காப்பாத்தியலாது நான் சொல்லுவேன் என்னவனால பெரிய தௌஹ பிரச்சாரத்துக்கு தலைவராக கூட இருந்திருப்போம் முடியவே முடியாது அந்த வாசலை திறந்து நீனே கூட்டிட்டு போகணும் நீனே கொண்டே விடணும் நீனே வீட்டு கூட்டிட்டு போகணும் அப்படி இருக்கிறியா ஆட்டோக்காரன் அனுப்பி வைக்கிற நாலு பேர் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரனா இருப்பான் அஞ்சாவது தடவை வேலை ஆளாயிருமா ஆட்டோக்காரன் நம்பி பொம்பளை பிள்ளை அனுப்பி வைக்கிற அதோட ஆட்டோக்காரன் ஓடி பாங்கிற ஆட்டு ஆட்டோக்காரனோட எப்படி ஒருத்தி ஓடுவா அப்ப நீ நீ செய்ய உனக்கு விளங்கல பொம்புல விளங்கல அந்த எல்லா பொம்பளையும் இல்ல அந்த பருவம் டீனேஜ் டீனேஜ் பருவம் பாருங்க இந்த டீன் ஏஜ் பதிமூணுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் உள்ள அந்த பருவம் வந்து ரொம்ப டேஞ்சரான ஆபத்து இருபதுக்கு பிறகு முதிர்ச்சி அடைவாங்க ஏமாற மாட்டாங்க கேர்ஃபுல்ல கவனமா இருப்பாங்க அந்த பருவத்துல வந்து எம மாட்டினாலும் சரி கிறுக்கு பைய மாட்டினா கூட சரி ஓடி போடுவான் அப்புறம் அதான் அது மட்டும்தான் அவளுக்கு பெருசா தெரியும் இதுதான் பெண்கள் நல்லா விளங்கிருங்க அதனால உங்க தாய் வந்து உங்களுக்கு சம்மதம் கேட்காமலே இவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சாங்க நீங்க அப்படியே போய் சேர்ந்து செட் ஆகிட்டீங்களா இல்லையா உங்களுக்கு மேட்டரே கிடையாது ஒரு ஏதாவது ஒரு ஆம்பளை வேணும் அவ்வளவுதான் அவனுக்கு செட் ஆகிட்டீங்க அப்படியே போய் இருந்துட்டீங்க இதுதான் பெண்களுடைய தன்மை என்பதை குடும்ப வாழ்க்கையில பாக்குறீங்க நடைமுறையில பாக்குறீங்க என்று சொன்னால் அப்ப இந்த படிக்க வைத்தல் என்கிற ஒரு பெயர்ல இத வந்து ஒரு நம்மை நம்ம தலையில நாமளே கொல்லிக்கட்டையை வச்சு சொரிஞ்சுக்கிறேன் சொல்லுவாங்கல்ல கொல்லிக்கட்டையை எடுத்து முதுகை முதுகை சொரிய முதுகு அறிக்கைத்தான் சொரியத்தான் வேணும் அதுக்கான கொல்லிக்கட்டையை வச்சு சொரிய முடியுமா அரிப்புக்கு பதிலாக புண்ணா போயிருமே அதை செய்து கொண்டிருக்கும்